வீட்டில் சாவகாசமாக உட்காந்து சாரதா ஃபேமிலி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சைடு பார்த்திங்கன்னா கிருஷ்ணா, சிந்து, முத்துமலர் 3 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாட்டியும் விஜயோட சித்தியும் வராங்க. வந்துட்டு பார்க்குறாங்க, நல்லா சவகாசமாக உட்காந்து சோறு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, இன்னும் எத்தனை நாள் இங்கே டேரா போட போகிறாங்களேன்னு தெரியலையே, அப்படியே சொகுசாக இருக்கே, நல்லா சாப்பாடு, நல்லா தூக்கம், எல்லாத்துக்கும் நல்லா ஃப்ரீ தானே போல இருக்கே, நல்லா சூப்பராக வாழ்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காட்டுறாங்க. காவேரிக்கு செம்ம கோவம் வருது. கங்கா இருந்துட்டு, பார்த்தீங்களாம்மா, நம்ம இதுக்கு வேறு எங்கேயாவது கூட போய் இருந்துடலாம், இதுங்க வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசுதுங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லவும் சாரதா வந்துட்டு, ஏய் கொஞ்ச நேரம் அமைதியாக இருடி, காவேரிக்கு தான் பிரச்சனை, நாம் கொஞ்சம் அமைதியாக தான் போய் ஆகணும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாச்சும் மீட் ஆகணும், அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட சாப்பாடு கூட ஒட்டாத போல இருக்கே, அந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருக்காங்க, சாப்பிடும் போது இப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கையை கழுவிட்டு போயிடுறாங்க. சாரதாவும் காவேரி இருந்துட்டு, அக்கா வயிற்றுல பிள்ளை இருக்குது, அதுக்காண்டியாவது கொஞ்சமாச்சும் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. இல்லடி காவேரி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த சைட் பார்த்தீங்கன்னா நிவினும் விஜயும் விசாரிக்கிறாங்க. விசாரித்து முடிச்சுட்டு, சரி நம்ம பசுபதி பற்றி கொஞ்சோண்டு விசாரிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, பசுபதிக்கு எதிரான ஆளாக தான் பார்க்கணும், எதிரியாக இருக்கணும் அவன் அப்படின்னு சொல்லவும், அப்போ தான் பசுபதியை பற்றி புட்டு புட்டு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே ப்ரோ, நம்ம எங்கே எங்கே எப்படி தேடுறது, பசுபதியோட எதிரின்னு யாருன்னு நம்ம தேடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நம்ம தேடினா கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே கேட்குறாங்க. சந்தானத்தோட ஃப்ரெண்டுக்கிட்டேயே கேட்குறாங்க. அவனுக்கு 2 கல்யாணம் ஆனிச்சுப்பா. ஃபஸ்ட்டு ஒரு ஒய்ஃபோட கல்யாணம் பண்ணி அவங்க கூட மன உளைச்சல் ஆகி சண்டை போட்டு பிரிஞ்சிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு பிறந்தது ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தார். அவங்களுக்கு தான் ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும்னு கேள்விப்பட்டேன். ஆனால் இந்த வரைக்கும் நான் பார்த்ததில்ல அவங்க ஃபேமிலியாக, ஆனால் கேள்விப்பட்டேன் இந்த மாதிரி பசுபதி ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது கல்யாணமும் பண்ணிக்கிட்டாருன்னு. ஆமாம், ஃபஸ்ட்டு பொண்டாட்டி எதுக்கு நான் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் உடனே இருந்துட்டு கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, அதுவாப்பா இவன்ட்ட எவன் மனுஷன் இருப்பானா, அந்த பொம்பளை போட்டு அவ்வளோ பாடுபடுத்தியிருப்பான், அதனால விட்டுட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லவும், இந்த பொண்ணா முத்து மலரான்னு கேட்குறாங்க. இல்லை முத்து மலர்லாம் இல்லை, வேறு ஒருத்தவங்க தான், ஆனால் அவங்கள நான் சரியாக பார்த்ததில்ல, ஆனால் முத்து மலர் கிடையாது, வேறு ஒருத்தவங்க ரொம்ப டார்ச்சரு, அந்த பொண்ணை போட்டு அவ்வளோ கொடுமைப்படுத்துறது, ரொம்ப பேசுகிறது, அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பொண்ணு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா கூடயே தான் போயிட்டாங்க. ஆனால் பசுபதி பார்த்திங்கன்னா காசுலாம் அனுப்புகிறாங்க, பையனுக்கு மட்டும் காசு அனுப்பிக்கிட்டு இருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேண்ணா இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் நிவினும் கிளம்பிடுறாங்க. கிளம்பி இதை நம்ம சும்மா விடக்கூடாது, ஒரு வேளை கிருஷ்ணாவாக இருக்குமோ அவன் மொத பொண்டாட்டியோட புள்ள அப்படின்னு சொல்லி நிவின் கேட்குறாங்க.
இருக்கலாம் ப்ரோ, கண்டிப்பாக இருக்கலாம், சான்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம இன்னும் தீர விசாரித்தா தான் நமக்கு உண்மை தெரியும். முத்துமலரை பற்றி நமக்கு தெரிஞ்சிருச்சு, கிருஷ்ணாவும் சிந்துவும் பற்றி நம்ம தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே காவேரி உடனே இருந்துட்டு, என்னங்க சர்ப்ரைஸாக வந்திருக்கீங்க, 3 நாளாக ஆகும்னு சொன்னீங்க, ஒரு நாள்லேயே திடீர்னு வந்து நிற்கிறீங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சான்னு சொல்லி கேட்கவும், என்ன நிவினும் வந்திருக்காரு, நிவினையும் கூட்டிகிட்டு போனீங்களா, உங்கள் கம்பெனியில் எதுவும் சேர்த்துக்கிட்டிங்களா நிவினை அப்படின்னு சொல்லி கேட்கவும், சேச்சா அதெல்லாம் இன்னும் இல்லை காவேரி, நான் நிவினை தான் நான் கூட்டிகிட்டு போனேன், நான் போகிற ஒர்க்குக்கு நிவின் ப்ரோவும் தேவைப்பட்டார், அதனால் நான் கூட்டிகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படி என்ன வேலை, கம்பெனிலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரி, நான் வந்து முத்துமலர் ஃபேமிலியை அவங்க ஏரியாவில் போய் விசாரிக்கலான்னு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்கவா போனீங்க, என்கிட்ட கம்பெனியில் வேலை அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போனீங்க, என்கிட்ட கூட உண்மை சொல்ல மாட்டிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அது இல்லடி காவேரி, சொன்னேன்னா நீ ப்ரெஷர் ஆகிட்டு இருப்ப, எதையாவது போட்டு யோசிச்சுட்டு இருப்ப, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லாமல் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஏதாவது ப்ரூஃப் கிடச்சிதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிறைய எவிடன்ஸ் கிடச்சிருச்சு காவேரி, இனிமேட்டு உங்கள் அப்பாவோட வீடு உங்களுக்கு தான் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி காவேரி ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அதுவா, ஃபஸ்ட்டு நான் உள்ளே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு விஜய் வராரு. வந்துட்டு சொல்லுங்கள் விஜய், என்னாச்சு, போன விஷயம் என்னாச்சு, ஓகே ஆயிடுச்சா, ஏதாவது தெரிஞ்சிச்சா உங்களை பற்றின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரிஞ்சிச்சுடி காவேரி, உங்கள் அப்பா கல்யாணம் பண்ணது உண்மை தான், ஆனால் கிருஷ்ணாவும் சிந்துவும் அவரோட பிள்ளை இல்லடி. அப்பாடா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, எனக்கு தெரியுங்க அப்பாவை பற்றி ரொம்ப தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இப்போ கல்யாணம் மட்டும் எப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா அது வந்து உங்கள் அப்பா யாரையோ தள்ளி விட்டாங்களாம், அவங்களோட ஒய்ஃபு தான் முத்துமலராம், அவங்க வீட்டில் உள்ளவங்க முத்துமலரை நீங்கள் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி உங்கள் அப்பாவுக்கு கட்டி வச்சுட்டாராண்டி. அதனால் உங்கள் அப்பா எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்களாம், கல்யாணம் ஆகிட்டு எனக்கு பிள்ளைங்க இருக்குன்னு சொல்லவும் சொல்ல சொல்ல கேட்காமையே மறுபடியும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களாண்டி. ஆனால் முத்துமலருக்கு தெரியாதான் உங்களுக்கு கல்யாணம் ஆனதே மறைச்சி நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், உனக்கு இனிமேட்டு வாழ்க்கை கிடையாதுன்னு சொல்லி அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிந்துவும் கிருஷ்ணாவும் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கவலைப்படாதடி, கூடிய சீக்கிரம் அதையும் நான் சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்க, பார்த்து சீக்கிரம் ஏதாவது ஒன்று பண்ணணுங்க, இங்கே நீங்கள் இல்லாத ஒரு நாள் எவ்வளோ கொடுமையாக போணுச்சு தெரியுமா எனக்கு, இனிமேட்டு எங்கேயும் போகாதீங்க, என்னை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு அங்கே கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு சிந்துக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ராகினின்னு போட்டு ஒரு கால் வருது. செம்ம ஷாக்கு விஜய்க்கு. ஃபோன் அட்டன் பண்ணி ராகினி குரல் தானா அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணிவிட்டு தூரமாக போயிடுறாரு. அதில் ராகினியோட குரல் தான். என்னடி சிந்து, பிளானெல்லாம் நல்லா போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிருஷ்ணா நான் என்ன செய்கிறாரு, அவர் நல்லா தானே ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு, அவர் மட்டும் சொதப்பினாரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் விஜய்க்கு செம்ம ஷாக் ஆகுது. அப்போ ராகினியும் கிருஷ்ணாவும் அண்ணன் தங்கச்சி போல இருக்குது. அப்போ மொத பொண்டாட்டியோட பிள்ளை தான் கிருஷ்ணா. இது எல்லாமே எல்லா சதியுமே பசுபதியோட தான், இதை நம்ம சும்மாவே விடக்கூடாது, அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அங்கேயே இருந்த இடத்துலையே போய் ஃபோனை வச்சிடுறாரு. வச்சுட்டு என்னென்ன ஃப்ராடு தானே பண்ணியிருக்க, இவன் எவ்வளோ அடிப்பட்டாலும் திருந்தவே மாட்டான் போல இருக்குது. கிருஷ்ணா பசுபதியோட புள்ளதான்னு ப்ரூஃப் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா முடிவும் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு காவேரிக்கிட்ட போகிறாரு. காவேரிக்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. சிந்துக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சுடி, அதை நான் அட்டன் பண்ணேன், ராகினி குரல் மாதிரி தான் இருந்துச்சு. சிந்து என்னடி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, கிருஷ்ணா நான் நல்லா தானே ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு, எதுவும் சொதப்பலை, நம்ம விட்ட வீடு பிடிச்சே ஆகணும், நமக்கு தான் அந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினாடி. அப்போது அந்த பசுபதியோட மொதல் ஒய்ஃபோட பிள்ளை தான் கிருஷ்ணாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராகினியும் கிருஷ்ணாவும் அண்ணன் தம்பியாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, கிருஷ்ணா வந்து பசுபதியோட பிள்ளை. நாம் இன்னும் ப்ரூஃபை ஸ்ட்ராங்காக்கிட்டு தான் பேசணும், பசுபதியோட பிள்ளைன்னு எப்படி நிரூபிக்கிறது, யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பிளான் எல்லாம் பார்த்திங்கன்னா அன்பரசுக்கு ஏற்கனவே தெரியுது. தெரிஞ்சிட்டு தான் எல்லா இதையும் இதை எப்படியும் இந்த வீட்டையும் கிடைக்க விடக்கூடாது இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சதியும் பண்ணிகிட்ருக்காங்க. ஓ, நீ பசுபதியோட பையன் தானா அப்படின்னு நினச்சியே அவன் எல்லா சண்டையும் மூட்டி மூட்டி விட்டுட்டு இருக்காரு இந்த அன்பரசு.